சிம்ம ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்துல மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதத்துல ஏழாம் இடத்துலயும் எட்டாம் இடத்துலயும் இருக்க போறார், பயணிக்க போறார். அதனால கொஞ்சம் ஒரு நன்மைகளும் மீதி பாதி உங்களுக்கு சின்ன கெடுபலன்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. ஏன்னா இன்னும் இரண்டு மாதத்துல அஹ் இந்த மாதத்திலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வேற எட்டாம் இடத்திற்கு போறதுனால இந்த மாதத்துல இருந்து சிம்மராசி அன்பர்கள் மிகவும் கவனத்தோடையும் எச்சரிக்கையோடையும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும். மாதத்தின் முற்பகுதியில அந்த சூரியனாகப்பட்டவர் உங்களுடைய ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கலத்தரம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் உருவெடுவது உரு உருவெடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதாவது கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணம். இது நாள் வரைக்கும் மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பீங்க. இப்ப பாத்தீங்கன்னா வாய் விட்டு பேசக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா உங்களுடைய தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மார்ச் மாதத்துல உங்களுக்கு வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால வார்த்தைகள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். சும்மா நம்ம தான் பேசுறோம் அப்படின்ற மாதிரியான பேசுனீங்கன்னா அது மிகப்பெரிய பின் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆரம்பமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. மத்தபடி பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு பத்தாம் இடத்துல அந்த குரு பகவான் பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த மாற்றங்கள் பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக சொந்தமாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஒரு வேலையை விட்டிருப்பீங்க இந்த சிம்ம ராசி என்பர்கள், வேலையை விட்டுட்டு ஒரு புதிதாக தொழில் தொடங்கலாம், அடுத்து பாத்தீங்கன்னா ஏதாவது வேற வேலைக்கு போகலாம், இந்த மாதிரியான ஒரு ஆஹ் மாற்று முறையை யோசிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இந்த மாற்று முறைன்றது சொல்லும் போது இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அடுத்த கட்ட ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு தரத்தை நிர்ணயிக்க போகுது. நீங்க இந்த மாதத்துல என்னென்ன முடிவுகள்லாம் எடுக்கிறீங்களோ அடுத்தடுத்து அது பிரச்சனையா முடியுதா இல்ல நல்ல விதமாக ஒரு நேர்மறையாக முடிய போகுதா அப்படின்றது உங்க கையில தான் இருக்கு. முதல்லயே நான் சொன்ன மாதிரி அந்த வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா பேசுங்க. மேலதிகாரிகள் கிட்ட, அதாவது அலுவலகத்துல வேலை செய்றீங்கன்னா மேலதிகாரிகள் கிட்ட ரொம்ப கவனத்தோட செயல்படணும். எதுவுமே செய்யாத தப்புக்கு உங்க மேல பழியை போடக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த மார்ச் மாதம் உருவாகும் உங்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுடைய பதினோராம் இடத்துல அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறது மனைகள் மூலமாக, அடுத்து சொத்துக்கள் மூலமாக சில நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வருமானங்களும் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். இந்த காலகட்டத்துல இந்த சிம்மராசி அன்பர்கள் அந்த ஷேர் மார்க்கெட்ல லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவா இருந்தாலும் போடலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் இடத்துல சஞ்சரிக்க போறாரு. சனியும் எட்டாம் இடத்துல வர்றதுனால ஷேர் மார்க்கெட்ல லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது டெய்லி ட்ரேடிங் பண்ணாதீங்க. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது இந்த சிம்மராசி அன்பர்கள் பண்ணலாம். பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இந்த மார்ச் மாதம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையின் அடுத்த கட்ட நகர்விற்குண்டான ஒரு தொடக்க மாதமாக தான் இருக்க போகுது. ஏன்னா அஷ்டம சனி அப்படின்றது ஒரு உருவெடுக்கும் போது நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள்ல கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஆரம்பிச்சாச்சு. அஷ்டம சனியின் தொந்தரவு, ஒண்ணுமே இல்லாத பிரச்சனைகளுக்கு குடும்பத்துல பிரிவுகள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய சொல் பேச்சு கேட்காம சில விஷயங்களை தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணங்கள்லாம் கடந்த ரெண்டு மாதங்களாக வந்துட்டு இருக்கு. இப்போ அது மிகப்பெரிய ஒரு சுயரூபமாக மேலும் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இதுல இந்த இடத்துல நீங்க ரொம்ப பொறுமையை கையாளணும் சிம்மராசி என்பர்கள். பொறுமைன்றது இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஒரு எழுதாத ஒன்னாதான் இருக்கும். ஏன்னா பொறுமைய பொறுமையோட பேசுறது அப்படின்றதே இந்த சிம்மராசி என்பர்கள் கிட்ட கிடையவே கிடையாது. எப்போதுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு தான். அது யாராக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களாக இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா எனக்கு பிடிக்காதுன்னா பிடிக்காது அப்படின்னு தான் நீங்க எப்போதுமே நீங்க நடந்திருப்பீங்க. இதுல இருந்தெல்லாம் நீங்க கொஞ்சம் அந்த பொறுமையை கையாண்டு சொல்ற விதத்துல சொன்னாதான் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் மேலும் விஸ்வரூபம் எடுக்காம இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நாங்க புதுசா முயற்சிகள், தொழில் தொடங்கக்கூடிய ஒரு முயற்சிகள் போட போறோம். அடுத்து பாத்தீங்கன்னா வேற வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரியாலாம் ஒரு அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு மாதம். நமக்கு தசாபுத்தி என்ன இருக்கு அப்படின்றது யாருமே கவலைப்படுறது கிடையாது. நமக்கு நம்ம இந்த மாதத்துல முயற்சி எடுத்துட்டோம்னா கண்டிப்பா அதை செஞ்சே தீரணும் அப்படின்னு ஒரு பிடிவாத ஒரு குணமுடையவர்கள் இந்த சிம்மராசி என்பர்கள். அதுல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல அந்த மாதிரியான முயற்சிகள்ல நம்ம செஞ்சே தீரணும். ஏன்னா நிறைய பிசினஸ் டெவலப்மெண்ட்டுக்காக நிறைய ஒரு யோ ஆஹ் ஒரு யோசனைகள்லாம் வச்சிருப்பீங்க. அதை நம்ம இந்த மாதத்துல அடாப்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆறு மாத காலமாக திட்டமிட்டு செயல்பட்டு அதுல இந்த மாதத்துல எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. செய்யலாம், ஒரு கவனத்தோட செய்ய செஞ்சீங்க. வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு மினிமம் இன்வெஸ்ட்மெண்டோட எதுனாலும் செய்யுங்க. சிம்மராசி என்பர்கள் யார்கிட்டையும் கடன் வாங்கி செய்யாதீங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக ஜோதிட ரீதியாக கணிக்கக்கூடிய பலன்கள் இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா கடன் வாங்கி எதுவும் முயற்சிகள் செய்யக்கூடாது.
செஞ்சீங்கன்னா அந்த கடன் மூலமாக அவமானங்கள், பிரச்சனைகள், குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களின் இழிவான பேச்சுகள், இது எல்லாத்தையுமே நீங்க அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு தாங்கிதான் ஆகணும். ஏன்னா இந்த மார்ச் மாதம் தான் தொடக்கம்னு சொல்லிட்டேன். இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல நீங்க செய்யக்கூடிய முடிவுகள் உங்களுடைய இரண்டரை வருட வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு முடிவுகளாக இருக்கும். அதனால கடன் வாங்கி எதுவும் முயற்சி பண்ணாதீங்க. அடுத்து நீண்ட நாள் வியாதிகள் வரக்கூடிய ஒரு டைம் இந்த காலகட்டத்துல. ஏன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியும் அந்த ஆஹ் சனி பகவான் தான். அந்த ஆறாம் வீட்டு அதிபதியாக அந்த சனி பகவான் ஆஹ் எட்டாம் இடத்திற்கு போகிறதுனால சில ஆஹ் உள்ள இருக்கக்கூடிய தொந்தரவுகள், உடல் பிரச்சனைகள் வெளியில வருவதற்குண்டான ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் ரொம்ப சுறுசுறுப்பா போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்கள் இப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா ஸ்லோ டவுன் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அப்படி இருக்கும்போது உடனே மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கோங்க. இல்ல வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா மருத்துவர்கள் உடனே அதற்குண்டான ஒரு வழிகளை, முயற்சிகளை செய்யுங்க. கண்டிப்பாக அதற்குண்டான நிவாரணம்ன்றது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்திலேயே கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது. இந்த காலகட்டத்துல குடும்ப உறவுகள், நான் முதல்லயே சொன்ன மாதிரி குடும்ப உறவுகள் மிக ஒரு குடும்ப உறவுகள் கிட்ட மிக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலம். உங்களை அப்படியே அப்படி பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஏமாத்திட்டு சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். குடும்ப உறவுகள் மூலமாக கடன் படக்கூடிய ஒரு தருணம். அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத இழிவு பேச்சுக்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம். குழந்தைகள் மூலமாக தேவையில்லாத ஒரு வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறதுனால இந்த சிம்ம ராசி அன்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள், உயர் அதிகாரிகள், இப்படி எல்லார்கிட்டையும் சமுதாயத்துல இருக்கக்கூடிய நபர்கள் கூட பழகுறவங்க கிட்ட ரொம்ப கவனமாக எச்சரிக்கையோட யார் என்ன சொன்னாலும் அப்படியே அமைதியான ஒரு சூழ்நிலையை ஆஹ் மேற்கொள்வது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பலனை இந்த மார்ச் மாதத்துல கொடுக்க போது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போறோம். அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்துல கிரக நிலைகள், கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்க இருக்கின்றன கிரகங்கள் என்று பார்ப்போம். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறதுனால சந்திர பகவானை தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில அமர்ந்திருக்காங்க மார்ச் மாசத்துல அப்படின்னு பார்க்கும்போது, சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்துல கும்ப ராசியில பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார். பதினஞ்சு மேல மீன ராசிக்கு டிராவல் பண்ணிடுவாரு. அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியிலும், அதுக்கடுத்து கேது பகவான் கன்னி ராசியிலும், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருப்பார். இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஸோ இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்த அப்புறம் அவர் என்ன பண்ணுவாரு, மீன ராசிக்கு அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில் அமர்ந்துருவார். அதே போல ஏற்கனவே மீன ராசியில சுக்கிர பகவான், புதன் பகவான், அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான். கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது. இந்த அஞ்சு கிரகங்கள் இணைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவா தெரியும். ஸோ இப்ப இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்க தைரியமா செய்யலாம், சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த பதிவு. ஸோ வீடியோ முழுமையா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களா இருக்கும். இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனல்ல முத முத பாக்குறவங்க கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல உங்களுக்கு பார்த்ததுல சில மாதங்கள் நம்ம வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுல உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும் போது இந்த மாசத்துல என்ன நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும் போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்க கட்டாயமா உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் கிரக நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம். தன்னுடைய ஒவ்வொரு பேச்சிலும் ஒரு தன்னம்பிக்கை, நான் யார், என்னுடைய திறமை என்ன அப்படிங்கிறத நான் என் பேச்சாற்றலே வெளிப்படுத்துவேன். என்னுடைய கண் பார்வையின் மூலமாகவே என்னுடைய மனதில் உள்ள எண்ணத்தை வெளிப்படுத்துவேன் என்ற ஆற்றல் கொண்ட சிம்ம ராசி நேயர்களுக்கான பதிவுதான் மார்ச் மாத பதிவுதான் இந்த பதிவு. சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்னென்ன, இந்த மார்ச் மாதத்துல உங்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் அடைய போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் துவக்கத்தில் மார்ச் மாதம் துவக்கத்தில் மனக்குழப்பங்கள் இல்லாமல், ஒரு பதட்டமான சூழ்நிலைகள் இல்லாமல் மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி வரையும் உங்களால் இயங்க முடியும்.
கடந்த ஒரு மூன்று மாத காலமாக ஒரு விஷயத்தை ரொம்ப அதிகமா யோசித்து இதை செய்யலாமா வேண்டாமா, செஞ்சா ஏதாவது பாதிப்பு வந்துருமா, இல்ல ஒரு ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஏதேனும் குழப்பத்தை வைத்துக்கொண்டே இதை செஞ்சா நன்மை இருக்கும், ஆனா இருந்தாலும் பயமா இருக்கு அப்படிங்கிற ஒரு தயக்கத்தையும் வைத்துக் கொண்டு இயங்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் துவக்கத்திலேயே தயக்கத்தையும் பதக்கத்தையும் நீக்கி வெற்றி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன. உங்கள் ராசியின் அதிபதியான சூரிய பகவான் கும்ப ராசியில் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார் சமசப்தம பார்வை மூலமாக. இவ்வளவு நாட்களாக எதை செய்யலாம் எதை செய்ய வேண்டாம்ங்கிற குழப்பம் இனிமே மாறப்போகுது. உங்களுக்கு அதிகமான மாற்றங்கள் கிடைக்க போகுது. இப்ப சிம்ம ராசிக்காரங்கள்ல யாராச்சும் பதவி உயர்வு, வேலை இடமாற்றம் அப்படின்னு சொல்லி காத்திருக்கீங்கன்னா இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு வேலை இடமாற்றத்தை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள், ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பை மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள் ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல தேவையில்லாம பிரச்சனை வருது, நான் கரெக்டா இருக்கேன், பர்ஃபெக்டா இருக்கேன், என்னுடைய செயல்பாடுகள்ல தவறை கண்டுபிடிக்கணும்னே கூட வேலை பார்க்குறவங்க அவங்க ரொம்ப கங்கணம் கட்டி ஒரு கூட்டமா சுத்துறாங்க, அவங்களை எப்படி என்னால ஃபேஸ் பண்ண தெரிய மாட்டேங்குது, டிஸ்டர்ப் ஆகிறேன், முன்னாலாம் தைரியமா செஞ்சிருவேன், இப்போ டிஸ்டர்ப் ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்துல ரஜினிகாந்த் சொல்லுவா பார்த்தீங்களா, மற்ற கூட்டங்கள் தான், மற்ற நபர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, கூட்டமா வருவாங்க, சிங்கம் சிங்கிளாக தான் வரும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. அதாவது பன்றிகள் எல்லாம் ஒரு கூட்டமா உட்காந்து நம்மளை எதிர்க்க வரும், ஆனா சிங்கம் என்ன பண்ணும், சிங்கிளா இருந்து அடிச்சிடும் அப்படிம்பாங்களே. அந்த செயல்பாடு இந்த மாசம் உங்களுக்கு இயங்கும். சிங்கம்னா யாரு, நாங்கெல்லாம் யாரு தெரியுமா, சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதம் நீங்க துவக்கத்திலிருந்தே உங்களுடைய திறமையை சொல்லுவதற்கான ஒரு அற்புதமான ஆற்றல் செயல்பாடுகள் இருக்கும். மற்ற நபர்களின் சூழ்ச்சிகளை கண்டுபிடித்து அதற்கு சரியான பதிலடி கொடுத்து நீங்க வெற்றி பெறுவதற்கான ஆற்றல் உங்களுக்கு ஏற்பட போகுது. கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும் இந்த மாசத்துல, கொஞ்சம் செலவுகள் சுப செலவு, அதாவது செலவுகள் அதிகரிக்கும். அந்த செலவுகளை நீங்க சுப செலவுகளாக மாற்ற பயன்படுத்திக்கணும். ஏன்னா பணம் இருக்கு, கையில காசு இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுங்க, ஒண்ணு ஏதாவது ஒரு சுப செலவுக்கு வாங்கி வச்சிருங்க, ஏதாவது பொருள் வாங்கி வச்சிருங்க, இல்லை வீட்டில் ஏதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது முயற்சி எடுங்க, அல்லது வீட்டில் வேற ஏதாவது ஒரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை அந்த செயல்பாடை விரைய செலவா மாத்துறத சுப செலவா மாத்திட்டீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி உண்டு.
எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதம் பதினா பதினாறாம் தேதிக்கு மேல புதிதாக கடன் வாங்க வேண்டாம். புதிதாக கடன் வாங்க வேண்டாம். யாருக்காக கடன் வேணும்னாலும் வாங்கியும் கொடுக்க வேண்டாம். நீங்களும் வாங்கக்கூடாது. வேற யாருக்கா கடன் வேணும், கதை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா, கஷ்டமா இருக்குன்னு அப்படின்னு உங்கள்கிட்ட யாராவது கேட்காங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? பட்டுன்னு உங்கள்கிட்ட வந்து கேட்டாங்க, அப்புறம் நம்ம ஏதாவது உதவி செஞ்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்துல என்ன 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 பண்ணிடக்கூடாதுன்னா, அவங்களுக்கு மற்ற யார்ட்டையும் வாங்கி கொடுத்துடக்கூடாது, நீங்களும் கொடுத்துடக்கூடாது. கடன் வாங்குவதும் தவறு, இந்த மாசம் கடன் கொடுப்பதும் தவறு. அதனால சிம்மராசிக்காரங்க உங்களுடைய பொருளாதார விஷயங்கள்ல ஏற்றத்தை மட்டுமே சந்திக்க வேண்டும் என நினைத்தால் உறுதியாக சொல்றேன், கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. ஜாமீன் சம்பந்தப்பட்ட கையெழுத்தும் போடக்கூடாது. நீங்க போய் கையெழுத்து போய் போட்டு வந்துட்டீங்கன்னா அந்த கையெழுத்துக்கான தொகையை அஞ்சு வருஷம் நாளும் நீங்க தான் கட்டணும். ஏன்னா நீங்க கையெழுத்து போட்டு வந்துருவீங்க, உங்க கூட உள்ளவங்க உண்மையானவங்களா இருப்பாங்க, ரொம்ப பாசமானவங்களா இருந்திருப்பாங்க, உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்களா கூட இருந்திருப்பாங்க. ஆனா நீ கையெழுத்து போட்ட ஒரே காரணத்துக்காண்டி அவங்க உங்களுக்கு அகைனா மாறிடுவாங்க. அந்த கிரகம் இயக்கிறோம், நீங்க மாட்டிக்கிடுவீங்க. ஆனா போகாம நம்பினேனே என்னை ஏமாத்திட்டானேன்னு சொல்லி கையெழுத்து போட்டப்போ சொல்லி என்ன புண்ணியம்? ஸோ அப்ப ஏதேனும் கையெழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முயற்சிகள் உங்களுக்கு ஒரு தூண்டுதல் ஏற்பட்டுச்சுன்னா நீங்க என்ன பண்ணுங்க, அந்த இடத்துல இருந்து அவாய்ட் பண்ணி போறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம். நிதானமா முடிவு எடுத்து செய்யணும். அவசரப்பட்டு செஞ்சிடக்கூடாது. தேவையில்லாம அவசரப்பட்டு செஞ்சிட்டா உங்களுக்கு சில குழப்பங்கள், சில பதட்டமான சூழ்நிலைகள் வந்துவிடும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். இந்த மாசத்துல ஒரு பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைன்னா நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஐயா, சிம்மராசிக்கு இந்த மார்ச் மாசம் இறுதியில சனி பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போறாரே, ராசிக்கு எட்டுல போனாலும் அப்படி பிரச்சனை, இந்த பிரச்சனை, இது நிறைய பிரச்சனை வரப்போன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையா? எனக்கு ஒரே பதட்டமாவே இருக்கு. சிம்மராசிக்காரங்கெல்லாம் நாங்க வெளியே த தலை நடமாடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க. ஸோ நம்ம சொல்றது என்னன்னா, நம்ம சனி பயிற்சி பலன்கள் நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். சிம்மராசிக்கான பதிவுகள்லாம் இருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை போய் வாட்ச் பண்ணுங்க. ஸோ அதில் நிறைய மாற்றங்களுக்குரிய விஷயங்கள் சனி பயிற்சி மூலமாக சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றத்துக்குரிய விஷயங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ வேணும் எனக்கு வீடியோ இல்லைங்க, நான் பார்க்கலைங்க அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு நான் சனி பயிற்சி பலனுக்கான வீடியோ அனுப்பிவிடுறேன்.
அதை அனுப்பிவிட்டோம்னா நீங்க மற்ற யூடியூப் சேனல்ல பார்க்குற விஷயங்கள், மற்ற நம்மளுடைய ஜோதிட நண்பர்கள், ஜோதிட உறவுகள் போட்ட விஷயங்கள்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க மனசுக்குள்ள ஒரு பாதிப்புன்னு நினைச்சுக்கிருக்கீங்களோ அந்த விஷயங்கள்ல கவனமா இருக்க வேண்டிய செயல்பாடுகள் என்ன, உங்களுக்கு அடுத்து மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் என்னங்கிறத தெளிவா புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஸோ அதனால கவலைப்பட வேண்டாம். இந்த மார்ச் மாசத்துல உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல என்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டுன்னா, கொஞ்சம் ஷோல்டர் பெயின் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்க. வண்டியில அதிகமாக டிராவல் பண்ண வேண்டாம். ஏன்னா டிராவல் பண்ணாலே நிறைய பேர் பேக் பெயின் இப்பெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள் என்பது கருத்து. நீங்கள் இந்த மார்ச் மாசத்துல வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அன்னையை முழுமையா கைப்பற்றிக்கோங்க. தாயே, நீ தான் எனக்கு உறுதுணை, என்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடு. இவ்வளவு நாளா போராடின போராட்டம் எங்களுக்கு போதும், இனிமே வெற்றி எங்களுக்கு வேண்டும் என்று மனசார போய் மனதுருகி நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளையும் உங்களுக்கு கோச்சார ரீதியான கிரகங்களும் உங்கள் ராசி அதிபதியான சூரிய பகவானும் உங்களுக்கு கொடுப்பார் என்பது என்னுடைய ஜோதிட ரீதியான கருத்து.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு போய் நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாதம் மார்ச் மாதம் எப்படி இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தோசை நம்மளோட வீடியோஸ்லாம் உங்களை வந்து அடையும். பிடிச்ச வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் சிம்ம ராசிக்காரர்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, அதுக்கு முன்னாடி ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பத்தாம் இடத்திலும், அதே சமயத்தில் ராகு இரண்டாம் இடத்திலும், ராகு எட்டாம் இடத்திலும், கேது இரண்டாம் இடத்திலும் நீடித்திருக்கிறார். கேது குருவின் பார்வையில் இருக்கிறார். இந்த மூன்று ஆண்டு கிரகங்களும் எந்த வித மாற்றமும் மார்ச் மாதம் பார்க்க போறதில்லை. ஆனால் சனி ஏழாம் இடத்திலேயே ராசியை பார்த்து ஒரு மாதிரியான அலைச்சல்களும் பிரச்சனைகளும் கொடுத்து கொண்டிருந்த இரண்டு வருடமாக சிம்மராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி எட்டாம் இடத்துக்கு போய் அஷ்டம சனியாக மாறுகிறது. இப்போ அது பார்த்தீங்கன்னா ஒரு வேற மாதிரி ஒரு சில அமைப்புகள், சில விஷயங்கள் வந்து அவ்வளோ எதிர்பார்த்த விஷயங்கள் கொஞ்சம் வேற மாதிரி நடக்கிற விஷயங்கள், அது மாதிரி அமைப்பு கொடுக்கறது தான் அஷ்டம சனி.
ஸோ அதுக்கு வேணுங்கிற சில விஷயங்கள்லாம் இந்த மாதம் வந்து நடக்கக்கூடிய அமைப்புகள். ஏன்னா மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு மாதத்தின் இறுதியில. ஸோ அதே சமயத்துல எட்டாம் இடம்ன்ற இருக்கிற இடத்துல போய் புதன், சுக்கிரன், ராகு, ஏன் சூரியனே மார்ச் பதினஞ்சாம் தேதி போய் மாறக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. ஸோ மார்ச் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் வந்து ஓரளவுக்கு நமக்கு வேணுங்கிற விஷயங்கள்லாம் சாதிச்சுக்கணும், முடிச்சுக்கணும், போஸ்ட்போன் பண்ணாமல் பண்ணிக்கணும். ஏன்னா மார்ச் பதினஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் எல்லா கிரகமும் எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து நமக்கு நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் கொஞ்சம் இழுபறியா போகிறது. வெளிநாடு விஷயங்கள் வெளிநாடு விஷயங்கள் டிராவலிங் விஷயத்துக்கு சாதகமாக இருக்கிறது. ஸ்டாக் மார்க்கெட் அது மாதிரி விஷயத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது ரிட்டர்ன்ஸ் வர்றது சாதகமாக இருக்குது, வர வேண்டிய பணம் வரும். ஆனால் உடல் உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சில எதிர்பார்க்கிற விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் டென்ஷன் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏன்னா அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக குறிப்பாக செகண்ட் ஹாஃப் ஆஃப் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கணுங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா சூரியனே எட்டாம் இடத்துல மறையிறார், ராசி அதிபதியே மறையிறார், ராகுவோட சேருகிறார், சனியும் அங்கே போய் சேர்றாங்க. ஸோ முழுக்க முழுக்க அஷ்டம சனி ஸ்டார்டிங் ஆகிற டைம்லேயே ஒரு நாலு கிரகம் ஐந்து கிரகம் வந்து எட்டில் போகும் பொழுது வண்டி வாகனம் போக்குவரத்துல போகும் பொழுது இரவு நேரம் டிராவல் பண்ணும் பொழுது உங்களுடைய உடைமைகளை பார்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறப்போ எல்லாமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது, யாரையும் நம்பி வந்து ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாது. கொஞ்சம் எல்லாத்துலேயுமே தெளிவாக செய்யக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாக மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகளே தவறு இல்லை. ஏன்னா புதனே வந்து புதன் வீட்டை பார்க்குறார். கொஞ்சம் ரிசர்ச் ரிசர்ச் ரிலேட்டட் விஷயத்தில் இருக்கிறவங்க, வெளிநாடு ட்ரை பண்ணணும், விசாக்கா வெயிட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அது மாதிரி பண்ணுறவங்களுக்கும் நல்லா சாதகமான இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்குலாம் ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு புரிஞ்சு செய்யக்கூடிய அமைப்பு, சில வெற்றிகளுக்கு பெறக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உண்டு. பட் நேரடி ஆன விஷயம் தொழிலில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஆட்களை வச்சு மேனேஜ் பண்ணுறவங்க, வேலையில் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சில மாற்றங்கள் வந்து நம்ம எதிர்பார்க்காத சில மாற்றங்களும், எதிர்பார்க்குற விஷயங்கள் கொஞ்சம் ரொம்ப லேட்டாக வரக்கூடிய அமைப்புகளும், இழுபறியாக இருக்கக்கூடிய அமைப்புகளும் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு காட்டு காட்டுகிறது இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். பட் என்னதான் இருந்தாலும் குரு பத்தாம் இடத்துலேருந்து இரண்டாம் இடத்தை பார்க்குது, ஒரு நல்ல விஷயம். நாலாம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ கொஞ்சம் சாதகமான விஷயங்கள் முதல் ஹாஃப் வந்து ஓரளவுக்கு நல்ல சாதகமான விஷயங்களாக இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உடலும் உடல் உடலும் உடம்பு சார்ந்த விஷயங்கள், மனம் மனம் சார்ந்த விஷயங்கள், உறவுகள் சார்ந்த விஷயங்கள், டிராவலிங் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டு இருக்கிறது, நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், தசநாதன் புக்திநாதன் வந்து கோச்சாரத்துல எப்படி இருக்கிறார், இதெல்லாம் ஒன்றை ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது ப்ரெசன்ட் கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்கு, லாங் டேர்ம் ஃபியூச்சர் என்ன, ஷார்ட் டேர்ம் ஃபியூச்சர் என்ன, எத்தகைய மாற்றத்தை நாம வந்து வாழ்க்கையில கொண்டு வரலாம், எப்போ நடக்கும், எது எப்படி நடக்கும், நம்ம டைரக்ஷன் எப்படி போகுதுங்கிறதெல்லாம் ஒரு துல்லியமான பலன்களை வந்து நம்ம சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில கண்டிப்பாக பார்க்கலாங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். நம்ம தசாபுத்திகள் சிறப்பாக போகும் பட்சத்தில் நான் சொன்ன பலன்கள் நல்ல பலன்கள் அதிகமாகவும், தசாபுக்திகள் சுமாராக போகும் பட்சத்தில் நான் சொன்ன சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.